ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் எழுபத்தி ஒன்று பாராயணம். கண்ணன் தன்னோட சிறு வயதை கடந்து இளம் பருவத்தை அடைஞ்சிட்டு இருக்கான். இந்த நேரத்துல பட்டதிரிகள் ராசக்கிரீடையை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் அவனோட திருவிளையாடல்கள் என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவனோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் எழுதிக்கிட்டே வராரு. வியாச பகவான் பாகவதத்துல கிருஷ்ணனை பத்தி சொல்றதுக்காக மட்டும்தான் அந்த காவியத்தையே படைச்சாரு. அதனால அந்த பத்தாவது ஸ்கந்தம் முழுதும் கண்ணனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இப்போ பட்டதிரிகள் அடுத்து கண்ணனோட வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறத எழுத போறாரு. குருவாயூரப்பா, முயற்சியில தோல்வி அப்படிங்கிறதே காணாத கேசி அப்படிங்கிற ஒரு அரக்கன் இருந்தான். இவன் போஜ மன்னன் கம்சனுக்கு ரொம்ப நெருக்கமான உறவினன். திருப்பாற்கடல்ல தோன்றிய சிந்துஜையான திருமகள், அவளால கூட அடையாளம் காணப்பட முடியாத சிந்து தேசத்துல தோன்றிய ஒரு குதிரை வடிவெடுத்து அவன் உங்களை அழிக்க வரணும்னு நினைச்சான். அந்த கேசி அவன் கந்தர்வன் அப்படிங்கிற குதிரை பிறவிய எடுத்திருந்த போதும் அவனோட குரல் இனிமையா இல்லை, ரொம்ப கடோரமா இருந்துச்சு. மக்கள் எல்லாத்தையும் அச்சம் கொள்ளும்படி செஞ்சிச்சு. அவன் கோகுலத்துல உங்களை காண விரும்பி அங்க ஓடி வந்தான். அங்க தான் கண் எதிர தோன்றல எல்லாத்தையும் துன்புறுத்தினான். அதுக்கப்புறம் உங்களையும் அவன் பார்த்துட்டான். முன்னாடி ஒரு சமயம் பிருகுன்னு ஒரு மகரிஷி இருந்தாரு. அவரு உங்களை காலால உதைச்சாரு. அதே மாதிரி தானும் செய்யணும்னு நினைச்சு அந்த கேசி உருவம் கொண்ட அந்த அரக்கன் உங்களோட மார்புல உதைச்சான். இந்த பிருகு மகரிஷியோட கதையும் கொஞ்சம் பார்த்துருவோமா? அவர் ஏன் விஷ்ணு பகவானை மார்புல உதைச்சாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகரிஷிகள் மும்மூர்த்திகள்ல யாரு இந்த கலிக்காலத்துல ஆகுதி கொடுக்கறதுக்கு ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த சர்ச்சையில முடிவுக்கு கொண்டு வர பிருகு தானே கிளம்புனாரு. அந்த சோதனையோட முடிவுல தான் ஸ்ரீனிவாச சம்பவமும் திருப்பதி நிலையமும் உண்டாச்சு. முதல்ல பிருகு பிரம்மாவை காண போனாரு சத்தியலோகத்துக்கு. பிருகுமுனி வரவை கவனிக்காத பிரம்மன் தன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. தனக்கு சரியான வரவேற்பு கிடைக்காத கோபத்துல அவர் பிரம்மாவை சபிச்சுட்டு வந்துட்டாரு. அடுத்து பிருகுமுனிவர் கைலாயத்திற்கு போனாரு. சிவபெருமானாரை அங்க பார்க்கும்போது அவருக்கு அங்கும் சரியான வரவேற்பு கிடைக்கல.
இடப்பக்கம் ஆலிங்கனம் கொண்டு சக்தியை அவர் ஆராதனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால அங்கேயும் அவர் சிவபெருமான் கிட்ட உனக்கு லிங்க வடிவத்தில் மட்டும்தான் உனக்கு பூஜை நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவரும் வந்துட்டாரு. அடுத்து பிருகுமுனிவர் பெருமாளை பார்க்க போனார். அங்கே விஷ்ணு தூங்கிட்டு இருந்ததுனால தன்னோட காலால் விஷ்ணுவின் மார்பில் மகாலட்சுமி வசிக்கும் இடத்துல உதைச்சாரு. அதுக்கு விஷ்ணு பிருகுவோட காலை பிடிச்சு விட்டாரு. பிடிச்சு விடும்போது அந்த பிருகு முனிவரோட அகங்காரம் அப்படிங்கிற அந்த ஒற்றை கண்ணையும் நசுக்கி அதை அகற்றிட்டாரு. அதுக்கப்புறம் பிருகு முனிவர் திருமாலையே மூவரில் ஆகுதி கொடுக்க சிறந்தவர் அப்படின்னு ரிஷிகள்கிட்ட சொன்னாரு. இதுதான் பிருகு முனிவர் விஷ்ணு பகவானை காலால உதைத்த அந்த கதை. இந்த செயலை ஞாபகம் வச்சுட்டு தான் கேசி அப்படிங்கிற அரக்கன் தானும் அதே மாதிரி மார்பிள உதைக்கணும்னு நினைச்சானோ என்னவோ அப்படின்னு சொல்லி பட்டத்திரிகள் சொல்றாரு. இங்க தார்ஷன் அப்படிங்கிற ஒரு பொருள் குதிரையை குறிக்குது. தார்ஷனான கருடன் மேல திருவடி வச்சு ஏறும் தங்களோட திருமார்பு தடத்துல அவன் உதைச்சிட்டான். அப்போ குதிரை வடிவு கொண்ட அந்த அசுரனோட குளம்போட தாக்குதல்னால அந்த தாக்குதல் உங்க மேல படாத மாதிரி அவனை ஏமாற்றி ரொம்ப சாதுரியமா நீங்க தப்பிச்சு போயிட்டீங்க. அது மட்டும் இல்லாம அவனை வெகு தொலைவில் எரிஞ்சிங்க. அதனால மயங்கிய நிலையிருந்த அவன் இன்னும் கோபம் கொண்டு மதிமயங்கி உங்களை தின்று விடுவான் போல உங்க மேல பாய்ந்தான். அப்போ உங்களோட வடிவம் எப்படி இருந்தது அப்படின்னா, உங்களை சேவிக்கிறதுக்கு எல்லாரும் தவம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வடிவத்தோட அந்த அரக்கனுக்கு கூட நீங்க காட்சி அடிச்சீங்க. இந்த அசுரனை இப்போ தண்டிக்க நினைச்சு தண்டம் போன்ற உங்களோட திருக்கரத்தை அவனோட வாய்க்குள்ள நுழைச்சிங்க. இப்போ எப்படி பகாசுரனை வதம் செய்யும் போது உங்களோட திருவுருவம் பெருசாகிக்கிட்டே வந்ததோ, எப்படி அகாசுரனை வ வதம் செய்யும் போது உங்களோட திருவுருவம் பெருசாகிட்டே வந்ததோ, அதே மாதிரி உங்க திருக்கைகள் அவனோட வாய்க்குள்ள இருக்கும்போது அது பெருசாகிக்கிட்டே வந்து அவனோட வாயை கிழிச்சிருச்சு. இப்போ அவன் மூச்சு திணறி அவன் உயிரிழந்தான். அந்த அசுரன் சப்தியாக இருந்தாலும் உங்ககிட்ட இப்போ ஏகியாக ஐக்கியமானான். யாகத்துல எப்பவுமே பசுவோட ஹவிசினால மட்டுமே மகிழ்ச்சி கொள்ளும் தேவர்கள் இப்போ நீங்க செஞ்ச இந்த செயல்னால, அதாவது இதுவும் அஸ்வந்தான், கேசி அப்படிங்கிற ஒரு அரக்கன் கூட அஸ்வமா ஒடி உருவெடுத்து வந்து அவனை அழிச்சதுனால ஒரு அஸ்வமேத யாகமே செஞ்ச ஒரு திருப்தி இருந்தது தேவர்களுக்கு. அந்த ஹவிஸ் பலன்களை அவங்க அனுபவிச்சாங்க. அவங்களால மகிழ்ச்சி கொள்ளாம இருக்கவே முடியல.
நாரதர் கம்சன் கிட்ட நீங்க வசுதேவரோட பையன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்னதுனால கம்சன் சும்மா விட்டுருவானா என்ன வசுதேவரை? வசுதேவரை கொல்ல போக அப்போ நாரதர் நல்ல வார்த்தைகளை சொல்லி அவனை கொஞ்சம் தடுத்துட்டு பிருந்தாவனம் வந்து கேசிய வதம் செஞ்ச உங்களை வணங்கி துதிச்சு நின்னாரு நாரதர். இது மாதிரி கேசின்ற ஒரு அரக்கனை ரொம்ப அழகா வதம் செஞ்சு அங்க கோகுலத்துல இருக்க அத்தனை உயிர்களையும் காத்து உங்களையும் நீங்க காத்துக்கிட்டு தேவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாம கம்சலால ஏகின நிறைய அரக்கர்கள்ல இவனும் ஒருவன். அதுவும் விலங்குகளா நிறைய உருவெடுத்து வந்தாங்க. இப்போ குதிரை வடிவமாகவும் வந்தாச்சு. இதே மாதிரி அடுத்த ஒரு சமயம் கோபர்களோட நீங்க வனப்பிரதேசங்கள்ல ஒளிந்து விளையாடும் போது அப்போ வானவர்களுக்கு துன்பம் அளிப்பவனும் மாயையில வல்லவனா இருக்க மயன்ற அசுரன் அவன் அவனோட மைந்தன் வியோமன் அப்படிங்கிற அசுரன் உங்களை தேடிக்கிட்டு வந்தான். கோபர்கள்ல சில திருடர்கள் போலவும் சிலர் காவலாளிகள் போலவும் விளையாடும் போது அந்த அசுரன் திருடன் போல விளையாடி இடைச்சிறுவர்களையும் பசுக்களையும் கவர்ந்துட்டு போய் குகைக்குள்ள அடைச்சி வச்சுட்டு குகை வாயில கற்களை வச்சு மூடிட்டான். இதை தெரிஞ்ச நீங்க அவனை கொன்னுட்டீங்க. இந்த மாதிரி வியக்கத்தக்க பற்பலவிதமான திருவிளையாடல்களா அந்த இடைச்சேரியில உள்ள கோபர்களை நீங்க சொல்லவே முடியாத ஆனந்தத்துல மெய் மறக்க செய்ததோடு மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறையும் அவர்களோட ஆனந்தத்தை மென்மேலும் புதிது புதிதா பெருக்கிக்கிட்டே போனீங்க. இந்த மாதிரி பரமாத்மா உங்களோட இருக்கிற அந்த ஆனந்தம் யாருக்கு தான் கொடுத்து வச்சிருக்காது? குருவாயூரப்பா, இத்தகைய திருவிளையாடல் புரிந்த நீங்க என்னையும் காத்தருளணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இப்போ தேனுகாசுரன், பகாசுரன், அகாசுரன், திருணாவர்த்தன் இந்த மாதிரி நிறைய அசுரர்கள் படையெடுத்து வந்து இங்க அவனோட சிறு வயது முதல் இப்போ அவன் பருவநிலையை அடைஞ்சிட்டு வர்ற வரைக்கும் அந்த கோகுலத்துல திருவிளையாடல்கள் பண்ணி தன்னோட இன்னுயிரை அந்த கண்ண பரமாத்மா கையால விட்டுட்டு அவங்க மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. இந்த பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்காது. குருவாயூரப்பா, இதே போல உன் கையால என்னோட ரோகத்தை போக்கி எனக்கும் நிம்மதியான அந்த வாழ்க்கையை கொடுன்னு கேட்கிறாரு பட்டத்திரிகள். இத்தோட இந்த தசகம் முடியுது. நாளைக்கு அடுத்த தசகத்துல பார்க்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியேவா புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இந்த கேசி வதம் மூலமாக தான் அந்த கிருஷ்ணனுக்கு கேசவன் அப்படிங்கிற ஒரு நாமமும் ஏற்பட்டது. கேசவாய நமக. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.